இந்த மாதிரிலாம் கோதுமை ரவையை வச்சு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கோதுமை ரவை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நான் ஒரு பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் கோதுமை ரவை ரவையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு இனிப்பு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்பில் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க. ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து லைட்டாக வறுத்துக்கிறலாம். கோதுமை ரவை வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் பேஷண்ட்லாம் அடிக்கடி எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இந்த கோதுமை ரவையை வச்சு உப்புமா செய்யலாங்க, கிச்சடி செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல் இனிப்பு கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். கோதுமை ரவை பாருங்கள், லைட்டாக வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து கோதுமை ரவை எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கப்லேயே வந்து ஒரு கப்பில் வந்து நாட்டு சக்கரை எடுத்துருக்கேங்க. அதனால் ரெண்டு கப்பில் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் ஊற்றினேன், இப்போ ஒரு கப் ஊற்றிக்கிறேங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து லைட்டாக கொதித்து வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம வந்து கோதுமை ரவையை வந்து சேர்த்துக்கிறலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சுட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பசங்களுக்கு வந்து கொடுக்கலாங்க. இல்லாட்டி லஞ்ச் பாக்ஸ் கூட ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ரவையை வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை ரவையை சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் இருந்தால் தட்டி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கோதுமை ரவை வந்து இந்த சர்க்கரை பாகுலேயே வந்து ஒரு முக்கால் பாதத்துக்கு வந்து நல்லா வெந்துருங்க. பாருங்கள், அந்த சர்க்கரை பாகு எல்லாமே நல்லா வற்றி முக்கால் பாதத்துக்கு வந்து இந்த கோதுமை ரவை வந்து வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் போட்டு அப்படியே மூடி வச்சிடுறேங்க. நல்லா ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறுன பின்னாடி வந்து பாருங்கள், இட்லி இன்றைக்கி வந்து இட்லி பாத்திரத்தில் தாங்க இந்த கொழுக்கட்டையை வந்து அவிக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் வந்து இந்த கொழுக்கட்டை வந்து பிடிச்சி பிடிச்சி வைக்கிறேங்க.
எல்லா மாவுலையுமே இந்த கொழுக்கட்டையை வந்து பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மாவுலையுமே பாருங்கள் கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கிட்டேங்க. இப்போ வந்து இட்லி தட்டி மூடி போட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் கொழுக்கட்டை பாருங்கள் எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா கால் மணி நேரம் நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே டக்குன்னு அப்படியே பிச்சிருங்க, பிஞ்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விட்லாங்க. சுகர் பேஷண்ட் இருக்கவங்களாம் அடிக்கடி இந்த கோதுமை ரவை வந்து எடுத்துக்கோங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.